நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ செகண்ட் பேட்ச் மக்காச்சோளத்துக்கு குருத்து பூச்சிக்காக மருந்து அடிச்சிட்ருக்கோம். ஆக்சுவலாக நம்ம வந்து இதுக்கு ஆல்ரெடி ஒரு டைம் மருந்து அடிச்சிருந்தோம், நல்லாவே ரிசல்ட் இருந்தது. இப்போ வந்துட்டு ஏதோ ஒரு சில செடியில் மட்டும்தான் இந்த குருத்து பூச்சி இருக்குது, மற்றபடி எல்லாத்துலேயும் இல்லை. ஸோ இது டெவலப் ஆகாமல் இருக்கணுங்கிறதுனால நம்ம எப்பயும் அடிக்கிற மாதிரி வாட்டர் பாட்டிலில் மருந்து கலந்து நம்ம வந்து குருத்துலேயே பார்த்து கரெக்டாக அடிச்சிட்ருக்கோம். ஸோ இதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே நல்லா தான் இருக்குது, புழு வந்து ஒன்றும் சாப்பிடல. இது மாதிரி ஒரு சில செடியில் மட்டும் சாப்பிட்டுட்ருக்கு. இதை நம்ம இப்பயே பார்த்து குருத்தில் மருந்தை தெளிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இதோட புழுலாம் கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம குருத்துலேயே நம்ம மருந்து அடிக்கிறதுனால என்ன ஆகுதுனாக்கா மருந்தோடைய செலவும் நமக்கு கம்மியாகுது, குவான்டிட்டி மருந்தோடைய அளவும் நமக்கு வந்து கம்மியான அளவில் நாம் வந்து கரெக்டாக கொடுத்துக்கலாம். இதனால் இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னாக்கா நன்மை செய்யும் பூச்சிகள்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து குருத்து உள்ளே இருக்காது, புழு தான் இருக்குது குருத்தில். நம்ம அதில் மட்டும் அடிக்கும்போது அந்த புழு மட்டும் நமக்கு இறந்துரும். மற்றபடி நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள்லாம் வந்துட்டு மற்ற இடத்துல இருக்கும். ஏன்னா நம்ம பரவலாக இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணாதனால அந்த புழுலாம் வந்து சாகாது. நமக்கு தேவையில்லாத குருத்தில் சாப்பிடக்கூடிய புழு மட்டும்தான் இந்த பேட்டர்ன்லாம் நம்ம மருந்து அடிச்சோன்னாக்கா இறந்து போகும். ஸோ அதனாலே நம்ம இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதை பாருங்கள், இந்த மாதிரி அடிக்கும்போது அந்த குருத்தில் மட்டும் புழு இருந்ததுன்னா இறந்துடும், அவ்வளோதான். இது நல்ல ரிசல்ட்டும் நமக்கு கொடுக்குது, எக்கனாமிக்கலாகவும் நமக்கு சேவ் ஆகுது. நீங்கள் இந்த மாதிரியே வந்து குருத்து பூச்சிக்கு மருந்து அடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு அமௌண்ட்டும் சேவ் ஆகும், டைமும் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரேயர் தூக்கிட்டு ரொம்ப கஷ்டமான வேலை செய்ய வேண்டியதும் இல்லை. இதோடைய ஃபுல் வீடியோ நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்கள்.